கர்நாடக மாநிலம் கலபுரகி டவுனில் உள்ள பல்கலைக்கழகம் போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நடந்த ஒரு வழிப்பறி வழக்கில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த மாதம் இருபத்திரண்டாம் தேதி சுனிதா என்ற பெண் வேலைக்கு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்தில் நின்றிருந்தபோது அந்த வழியாக ஆட்டோவில் வந்த கல்லப்பா மற்றும் சந்தோஷ் ஆகியோர் லிப்ட் கொடுப்பது போல் நடித்து ஆட்டோவில் அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் ஆட்டோவை நிறுத்தி கத்தியை காட்டி மிரட்டி சுனிதா அணிந்திருந்த தங்கத்தாலியை வழிப்பறி செய்து சென்றுள்ளனர். இதுகுறித்து சுனிதா அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். போலீசாரின் தீவிர விசாரணையில் இந்த திருட்டில் ஈடுபட்ட இருபத்து நான்கு வயதான கல்லப்பா என்ற சஞ்சு பூஜாரி மற்றும் அவரது நண்பர் சந்தோஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அப்போதுதான் அவர்கள் மீதுள்ள குற்ற பின்னணி தெரியவந்தது. தொழிலாளியான கல்லப்பா ஒரு இளம் பெண்ணுடன் திருமணம் செய்து கொள்ளாமல் கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். இவருடைய தினசரி சம்பாத்தியம் போதுமானதாக இல்லாததால் பகுதி நேரமாக ஆட்டோவும் ஓட்டி வந்துள்ளார். இதற்கிடையில் தனது காதலியுடன் ஆடம்பரமாக வாழ வேண்டும், தனது தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கவே தனது நண்பர் சந்தோஷுடன் சேர்ந்து ஆட்டோவில் லிப்ட் கொடுப்பது போல் நடித்து வழிப்பறி, திருட்டுக் கொள்ளை போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட கல்லப்பா மற்றும் சந்தோஷ் மீது கலபுரகி பல்கலைக்கழகம் போலீஸ் எல்லைக்குள் மட்டும் ஐந்து வீடுகளில் கொள்ளையடித்த வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் திருடிய நகைகளையும் பொருட்களையும் கல்லப்பா தனது காதலியிடம் கொடுத்து விற்பனை செய்து அதன் மூலம் கிடைத்த பணத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்ததும் அம்பலமாகியுள்ளது. கைது செய்யப்பட்ட இரண்டு பேரிடமிருந்தும் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் மற்றும் அறுநூற்று எண்பது கிராம் வெள்ளிப் பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். காதலுக்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவது இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து வருவது கவலையளிக்கிறது. இதுபோன்ற முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள இப்போதே Veeraj Prime TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.